சென்னை வண்ணாரப்பேட்டை மண்டலம் 5 பேசின் பாலம் அருகே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அதிகாரி கட்டா ரவி தேஜா முன்னிலையில் வேட்புமனு பெறப்பட்டு வருகிறது. இன்று ஒரே நேரத்தில் அதிமுக மற்றும் திமுக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக வடசென்னை மாவட்ட செயலாளர் RS Rajesh, வேட்பாளர் ராயபுரம் மனோ உள்ளிட்டோர் மற்றும் அமைச்சர் சேகர் பாபு, மாவட்ட பொறுப்பாளர் RD Sekar, Vadachennai திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி ஆகியோருடன் கடும் வாய் தகராறு ஏற்பட்டது. பிரச்சனை நடைபெற்று வருகின்றது. இதனால் செய்வது அறியாது திகைத்து நிற்கும் தேர்தல் அதிகாரி மேலும் யார் உள்ளே முதலில் வந்தது கேமரா மூலம் பார்த்து அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று தேர்தல் அதிகாரியை கோரிக்கை வைத்தனர். மேலும் இந்த பிரச்சனை அனைத்து சேனல்களிலும் ஒளிபரப்பாகி வருகின்ற சூழ்நிலையில் தேர்தல் அதிகாரி கட்டா ரவி தேஜா வடசென்னை துணை ஆணையர் சக்திவேல் அவர்களை வைத்து அனைத்து பத்திரிகையாளர்களையும் அப்புறப்படுத்தி முயற்சி செய்தனர். இதனால் பத்திரிகையாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் மோதல் ஏற்பட்டது. மேலும் ஒரு கட்டத்தில் திமுகவினர் உள்ளே உட்கார வைக்கப்பட்டனர். அடுத்ததாக அதிமுகவினர் வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதித்தனர். இந்நிலையில் எல்லோரும் நல்ல நேரம் பார்த்து வந்ததால் வடசென்னையில் பாஜக சார்பாக நிற்கப்படும் வழக்கறிஞர் பால் கனகராஜ் ஆதரவாளர்களுடன் வந்து அவர் பங்குக்கு எனக்கு நேரமாகின்றது, உடனடியாக உள்ளே விடும்படி பிரச்சனைகளில் ஈடுபட்டுள்ளார். இதனால் தேர்தல் வேட்புமனு நடைபெறும் இடம் கலோபரமாக காட்சியளிக்கிறது.
நான் வந்து first sir. Candidate number 7 candidate பேர்ல வாங்கினது, அது சீரியல் படியாக தான் சார் அலோவ் பண்ணணும். இப்போ சார் வந்து வாங்கலைன்னா ஒரு டோக்கன் வாங்கி சார் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணலாம் sir. Will allow accordingly because we have to take time to time basis.
Very good judgment.
இல்ல, நீங்க டோக்கன்ல பேர் எழுதிருக்கணும்ல, இஷ்யூ பண்ணது பேர் இதுல இருக்கணும்ல, இதுல இருக்கணும்ல, இதுல இருக்கணும்ல, இதுல இருக்கணும்ல,
கீழே இஷ்யூ பண்ணிருக்கோம் சார். இல்ல சார், இதுல பேர் இல்ல சார்.
இதுல ஏன் போடல? அதுல பேர் இருக்கா? இந்த டோக்கன்ல ஏன் பேர் போடல?
மச்சான், உனக்கு தள்ள மச்சான், பின்னாடி என்னடா நீ அப்படியே போய் நின்னு அப்புறம் பின்னாடி பிடிச்சி தள்ளுறான். தள்ளாடா, நீ பண்ண வேணாடா, தள்ளி போறடா நீ.
பேர் எழுதுறீங்களா? டோக்கன்ல பேர் எழுதிருக்கணும்ல. இல்ல இல்ல, எங்களுக்கு கொடுத்த டோக்கன்ல பேர் எழுதணும்ல.
We have written down the token number.
டோக்கன்ல பேர் எழுதி இல்ல சார், இதுல பேர்
ஏய், அண்ணா, அண்ணா, தள்ளாத அண்ணா, நோ, தள்ளாத அண்ணா, நோ. என்னடா பண்ற?
பின்னாடி வந்துருங்க.
Cameraman.
Asking one candidate to sit and asking another candidate to stand.
Right now, I'm not even considering both of your candidates, sir. Once the nomination is made, only then I
Then better they, you ask them to all of us stand.
Yes, sir.
Why are actually they 25 years minister, speaker, finance minister,
Chair will
மீடியாக்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். இவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா ஒண்ணுமே டிசைட் பண்ண முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க please.
Ask him to get up.
First.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க சார், தயவு செய்து.
MCC violation ஆயிடும்.
இன்னொரு அஞ்சு சீட் போட்டு உட்கார வைங்க.
கொஞ்சம்
இன்னொரு அஞ்சு சீட் போட்டு உட்கார வைங்க.
வெளில வாங்க சார் கொஞ்சம்.
கொஞ்சம் தள்ளி.
Returning officer.
I'll make you sit now, sir. Once the register comes, we'll decide who should come first, then accordingly. வந்துச்சா?